வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்கள் இருந்து வரக்கூடிய வாரங்கள் வரைக்குமே எந்த மாதிரியான பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். நிறைய ஆதாயங்களை பெறக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். நீங்க எந்த வகையில எந்த காலத்துல நீங்க பண்ண புண்ணியம் எல்லாமே இந்த காலத்துல உங்களை தலை காக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த 15 நாட்களுக்குமே எந்த மாதிரியான பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை எல்லாமே நீங்க பெறுவீங்க, இதை பத்தி நம்ம சுருக்கமான முறையில முதல்ல பார்த்துடலாம். தனுசு ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் தான். தனுசு ராசியில மூல மற்றும் பூராட நட்சத்திரத்தோட எல்லா பாதமும் உத்திராட நட்சத்திரத்தோட 1ஆம் பாதமும் அடங்கியிருக்குது. இந்த ராசி 12 ராசிகள்ல உபராசி. தனக்காரன் சொல்லக்கூடிய குரு உங்களுடைய ராசியில நீங்க பிறந்திருக்கிறதால பணத்துக்கு பின்னாடி எப்போதுமே ஓட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு பணத்தை விட மனம்தான் பெருசுன்னு நினைக்கக்கூடியவங்க. நட்புக்கும் குணத்துக்கும் மரியாதை தெரிஞ்ச தனுசு ராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் வட்டம் ஏராளமா இருக்கும். இருந்தாலுமே நண்பர்கள் இடத்துல நீங்க அதிக நம்பிக்கை வச்சிருக்கிறீங்க. இந்த விஷயங்களை நீங்க கொஞ்சம் தவிர்த்துட்டு வர்றது நல்லது. சின்ன வயசுல இருந்தே எதிர்பாராத கண்டை ஏற்பட்டிருந்தாலும் பூரண ஆயுளுக்கு சொந்தக்காரன்னு சொல்லலாம். எல்லாருக்குமே மதிப்பு மரியாதை கொடுக்க தெரிஞ்சவங்க. கள்ளங்கபடம் இல்லாம எல்லார்கிட்டையும் ஆத்மார்த்தமா பழகக்கூடிய சுபாவங்கிறது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். இவங்களுடைய உருவ அமைப்புன்னு பார்க்குறப்ப நல்ல உயரம், கூர்மையான மூக்கு, கனிவான பார்வை இருக்கும். அதே மாதிரி இவங்க நடக்கிறப்ப சரி நிற்கிறப்ப சரி ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரி தான் நடப்பாங்க. பேசுறப்ப இவங்க பேசுகிற பேச்சு ஒரு சத்தம் விடுற மாதிரி ஒரு அதிகாரம் செலுத்துற மாதிரி தான் இருக்கும். இவங்க சாதாரணமாக பேசினா கூட இவங்க பேச்சு மற்றவங்களுடைய பார்வைக்கு ஒரு அதிகாரம் செலுத்தக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். தொடர்ந்து உங்களுக்கு தீய பழக்க வழக்கம் இருக்கிறவங்களை கண்டாவே உங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி உங்கள் வார்த்தையில கோபம் வந்துட்டா எதிரில் உங்க முன்னாடி யாருமே நிற்க முடியாதுன்னு சொல்லலாம். சுறுசுறுப்பாக எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. கள்ளங்கபடி இல்லாமல் எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரியாக பழகக்கூடியவங்க. நயமாக மட்டும் உங்ககிட்ட பேசினா, ஒரு அன்பாக பேசினா உங்ககிட்ட காரியம் சாதிச்சுக்கலாம்னு சொல்லலாம். தெய்வ பக்தி, கருணை, தர்ம சிந்தனை இது எல்லாமே அதிகமாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்கள் மட்டும் நீங்கள் சீக்கிரமாக மன வாழ்க்கையை அமைச்சுக்கொள்ளாமல் இருந்துட்டாவே உங்கள் குடும்ப வாழ்க்கை அற்புதமாக அமையும். சீக்கிரமாக மன வாழ்க்கை அமைச்சுக்கிறதால உங்களுக்கு கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில சிரமம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தனுசு ராசி அன்பர்கள் கொஞ்சம் எப்போதுமே ஒரு பெரும்போக்கான குணம் கொண்டவங்க. எதையுமே சீரியஸாகவே எடுத்துக்க மாட்டாங்க. ரொம்ப ஜாலியான பேர்வழின்னு சொல்லலாம். அதுவுமே இவங்க மனசுக்கு பிடிச்சவங்களா இருந்தா எதையுமே அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி எண்ணம் தான் இவங்க மனசுலேயே இருக்கும். இதனாலேயே குடும்ப வாழ்க்கையில அடிக்கடி சண்டை சச்சரவு ஏற்பட செய்யுது. தனுசு ராசி அன்புகள் பொறுப்பு உணர்ந்து செயல்படக்கூடிய எல்லா விஷயமே உங்க வாழ்க்கையில வெற்றி பெறும். பொதுவாகவே தனுசு ராசி அன்புகளுக்கு வாழ்க்கைங்கிறது அற்புதமான வாழ்க்கை. உங்களுடைய சோம்பேறித்தனத்தால் தான் சில நேரங்களில் பல நல்ல வாய்ப்புகளை விட்டு இழந்து அப்புறமா பின்னாடி புலம்புறீங்க. தனுசு ராசிக்காரங்க குருவோட ஆதிக்கம் பெற்றிருக்கிறதால பணப்புழக்கங்கிறது உங்க வாழ்க்கையில இருந்துகிட்டே தான் இருக்கும். சரியான வாய்ப்பு மட்டும்தான் உங்களுக்கு பயன்படுத்த தெரியறதில்ல. அதே மாதிரி ரொம்ப அறிவு மிக்கவங்க, திறமைசாலிங்கன்னு சொல்லலாம். எதையுமே பின்னாடி வரக்கூடிய விஷயத்தை கூட அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை தீர ஆலோசனை செஞ்சு இந்த மாதிரி செயல் இந்த பலனை கொடுக்கும் அந்த மாதிரியான எண்ணம் எல்லாம் உங்களுக்கு இருக்கும். இதனாலே நிறைய வெற்றி வாய்ப்புகள் இருக்கும். நிறைய நல்லவங்கன்னு நீங்கள் சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் சில நேரங்களில் ரொம்ப ஜாலியாக இருக்கிறதால, கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டான அறிவு இருக்கிறதால நிறைய விஷயங்கள் உங்களால் சாதிக்க முடியும்.
என்னதான் ஜாலியான பேர் வழியா இருந்தாலுமே சில நேரங்களில் நீங்க உணர்ச்சிவசப்படக்கூடிய தன்மைங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கும். தனுசு ராசிக்காரங்க பெரும்பாலும் வசதியான குடும்பத்துல பிறந்திருந்தாலும் சரி, ஏழ்மையான குடும்பத்துல பிறந்திருந்தாலும் சரி, தன்னோட உடல் உழைப்பை நீங்க எந்த அளவுக்கு அதிகமாக கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பொருளாதார வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சின்ன வயசுல இருந்தே எல்லாவித வசதி வாய்ப்புகளோட வாழணும்னு ஆசைப்படுவீங்க. பணம் நாட்டங்கிறது உங்களுக்கு இல்லைனாலுமே உங்க வாழ்க்கையில பண வருமானம் தடையில்லாம கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரியான வாய்ப்பை பயன்படுத்துற விதத்தில் தான் இருக்குது. புதுசா வீடு மனை வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் உங்களுக்கு கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் வீடு மனை யோகம் இல்லாமல் அமைஞ்சிருக்குது. நீங்க எடுத்துக்கக்கூடிய செயல்கள் தோல்வி அடைஞ்சாலுமே நீங்க எளிதில் துவண்டு விட மாட்டீங்க. பண வரவு தடை ஏற்பட்டாலும் வாழ்க்கையோட நியதியை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்ட பயணத்தை தொடங்கிருங்க. தனுசு ராசி அன்புகள் எப்போதுமே உங்க வாழ்க்கையில பொறுமையை கடைபிடிச்சிட்டு வந்தாவே உங்க வாழ்க்கை அற்புதமா அமையும். அதே மாதிரி மூலம், பூராடம், உத்ராடம் நட்சத்திரங்கள் தனுசு ராசிக்குரியதா இருக்குது. தனுசு ராசி அன்புகளுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசி அன்புகளுக்கு இது வரைக்குமே தாய் வழியில செலவு பிரச்சனை, மனசுல ஒரு சஞ்சலம், தாயால பிரச்சனை இதெல்லாமே ஏற்பட்டிருக்கும். உடல் ஆரோக்கியத்திலும் தொடர்ந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்க உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்திட்டு வாங்க. வெளியோட உணவுகளை தவிர்த்துட்டு வர்றது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை கவனம் செலுத்திட்டு வாங்க. அதே மாதிரி உடலை எப்போதுமே நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. இது வரைக்கும் வீட்டு கடன் மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நெருக்கடியை தந்திருக்கலாம். வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட ஒரு சௌகரிய குறைவான செயல்பாடெல்லாம் இருந்திருக்கும். இனி எல்லாமே சீராக போகுது. வாகனத்துல இது வரைக்கும் பழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய விஷயம் எல்லாமே சரி செய்யக்கூடிய வாய்ப்பு அமையும். அதே மாதிரி இது வரைக்கும் நீங்க பட்ட மனவேதனை, கவலை, அவமானம் இது எல்லாமே நீங்கக்கூடிய காலம். தனுசு ராசி அன்புகளுக்கு இந்த 15 நாட்களுக்கு மட்டும் இல்லை, இந்த வருடம் முழுவதுமே சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். தனுசு ராசி அன்புகள் எப்போதும் பொறுமையா செயல்படுறதும் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வர்றதும் வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டு வந்தாவே அற்புதமான காலகட்டங்கிறது அமையும். இந்த மாதிரி செயல்பாடுகளை நீங்க தவிர்த்துட்டு வரதால தான் உங்களுடைய வாழ்க்கைங்கிறது கொஞ்சம் போராட்டம் நிறைந்ததா இருக்குது. தனுசு ராசி அன்புகள் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு உழைப்புக்கு அதிக முக்கியம் கொடுத்துட்டு வாங்க. வாழ்க்கையில சிறப்பான பலனை எல்லாமே பெறுவீங்க. தொடர்ந்துமே நீங்க சிவபெருமானுடைய வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வரதும் சித்தர்களையும் மகான்களையும் வழங்கிட்டு வரதும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். ராகு காலத்துல துர்க்கை அம்மனுக்கு நீங்க தீபமேற்றி வழிபாடு செய்யறது மேலுமே கூடுதலான சிறப்பு. தொடர்ந்து உங்களுக்கு வரக்கூடிய இந்த 15 நாட்களுக்குமே ஆதாயம் நிறைந்திருக்கக்கூடிய விஷயம் நடக்குதுன்னு சொல்லலாம். ராசிக்கு பாக்கியாதிபதி சூரியனோட பார்வைங்கிறது உங்களுக்கு எல்லா வகையிலும் நல்லதான். இது வரைக்குமே நீங்க செஞ்சுட்டு வந்த தான தர்மத்துக்கு எல்லாமே பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய கௌரவங்கிறது இந்த காலத்துல பெருகி வரக்கூடிய சூழ்நிலை. அதே மாதிரி உங்களுடைய திறமையால சமூகத்துல ஒரு நல்ல பேர் எடுக்கக்கூடிய காலகட்டம்லாம் அமைஞ்சிருக்குது. அதிர்ஷ்டம் பத்தின சிந்தனையெல்லாம் உங்க மனசுல இப்ப அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. இனிமே உங்களுக்கு பல வகையில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலகட்டம். சரியான வாய்ப்பை பயன்படுத்திக்க பாருங்க. அதே மாதிரி அரசு வேலை மாதிரி எதிர்பார்த்திருக்கக்கூடியவங்களுக்கு கூட அரசு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்க முயற்சி கைவிடாதீங்க.
சமுதாயத்துல மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைப்பீங்க. அது எல்லாமே இப்ப சாதகமாகும். தொழில கிடைக்கக்கூடிய லாபம் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில இருக்கும். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில தொழில் முடக்கம், வேற தொழில் ஏதாவது செய்யலாமா, இந்த மாதிரியான எண்ணம் இல்லாம இருந்திருக்கலாம். இனி உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். தயங்காம ஒரு முறைக்கு நீங்க உங்களுடைய ஜாதகத்தோட சுய ஜாதகத்தை பரிசோதனை செஞ்சு பாத்துக்கிறதால உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான தொழில் செய்யலாங்கிறத தேர்ந்தெடுத்து செய்யுங்க. இது அற்புதமான காலகட்டம் சொல்லப்படுது. அதே மாதிரி இது வரைக்குமே உங்க மனசுல பல பிரச்சனை வந்து தாக்கியிருக்கும். ஒரு குழப்பமான சூழ்நிலை எல்லாமே ஏற்பட்டிருக்கும். இனி எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். சில பிரச்சனைகள் ஏற்பட்டு ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலையை அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு, இடம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு எல்லாமே இந்த காலத்துல கிடைக்கும். அதே மாதிரி இதற்குண்டான பண உதவியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறைந்த வட்டிக்கு பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கூட இந்த காலத்துல உங்களுக்கு கிடைக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு நல்ல எதிர்காலத்துக்கு அஸ்திவாரம் அமையக்கூடிய காலகட்டம். உள்நாட்டு விஷயமா இருந்தாலும் சரி, வெளிநாட்டு பயணம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்துமே நீங்க வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்துல கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. வாழ்க்கை துணையோட கொஞ்சம் பொறுமையான போக்கை கடைபிடிக்கிறது நல்லது. அதே மாதிரி சட்டுன்னு நீங்க பேசக்கூடிய வார்த்தை அவங்க மனசை காயப்படுத்தலாங்கிறத உணர்ந்துட்டு வாங்க. தொடர்ந்து பேச்சுல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சிட்டு வாங்க. இதனால குடும்ப உறவுங்கிறது சீரா இருக்கும். குடும்ப வாழ்க்கையில கருத்து வேறுபாடு ஏற்படாமல் தடுக்க முடியும். தொடர்ந்து திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தா இந்த காலகட்டம் நல்ல வரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இது சாதகமான காலகட்டம். அதே மாதிரி நண்பர்கள் மூலமா கூட உங்களுக்கு பல வகையிலும் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிவ வழிபாடை தொடர்ந்து தனுசு ராசி அன்புகள் செஞ்சுட்டு வரதால நல்ல பலன்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பெற முடியும். தொடர்ந்து பொருளாதார நிலைன்னு பார்க்குறப்ப நல்லபடியாக தான் இருக்குது. வீண் செலவு மட்டும் நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லது. எதிர்கால தேவை இருந்து நீங்கள் கொஞ்சம் சேமிக்க பாருங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து போயிட்டு வர்றது நல்லது. வெளியூர் பயணம் எல்லாமே இந்த காலத்தில் உண்டாக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இது வரைக்கும் பிரிந்து போன உறவுகள் கூட இப்போ உங்களுடைய உறவை தேடி வரக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். அவங்களுடைய மனசுல உங்க உறவுக்குண்டான ஒரு அஸ்திவாரம் கிடைச்சிருக்குதுன்னு சொல்லலாம். அலுவலகத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி நீங்க வேலை செய்யற இடத்துல உங்க விருப்பப்படியே மாறுதல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க கொஞ்சம் கடின முயற்சி மேற்கொண்டீங்கன்னா நல்ல லாபங்கிறது கிடைக்கும். குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய பெண்களா இருந்தா கொஞ்சம் உறவினர் வருகைங்கிறது இந்த காலத்துல இருக்கும். இதனால பொறுப்பு அதிகமா இருக்கும். இதனால உடம்புல ஒரு அசதி, சோர்வு இதெல்லாமே ஏற்படுத்த செய்யும். வேலைக்கு போற பெண்களா இருந்தா நீங்க வேலை செய்யற இடங்கள்ல சில சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்துமே நீங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரதும், விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வரதும் அற்புதமான பலனை எல்லாமே தனுசு ராசி அன்பர்களுக்கு கொண்டு வந்து தரும். தனுசு ராசி அன்பர்கள் இது வரைக்கும் நிறைய விரைய செலவு செய்யறதும் நேரத்தை வீணடிக்கிறதும் இந்த மாதிரி செயல்லாம் செஞ்சிருப்பீங்க. இதனால மனசுல ஒரு தேவையில்லாத குழப்பம், மனவலி இதெல்லாமே ஏற்பட்டிருக்கும். இனி நேரத்தோட அருமையை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு வர வாய்ப்பு எல்லாமே சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ஒரு சிறப்பான பொருளாதார வாழ்க்கைங்கிறது இந்த காலத்துல இருந்தே கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி சட்டுன்னு முடிவு எடுக்காதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நல்ல தீர ஆலோசனை செஞ்சு முடிவெடுத்துட்டு வந்தீங்கன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். தொடர்ந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திட்டு வாங்க. அதே மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அடிக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்க சின்னதாக நோய் பாதிப்பு இருந்தாலும் உடனடியாக நீங்க மருத்துவர் அணுகிறது நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவி உறவுங்கிறது உங்களுடைய அனுசரிப்பு தன்மையால நல்லாவே அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எப்போதுமே தனுசு ராசி அன்பர்கள் சிவ வழிபாடு செஞ்சுட்டு வர்றது சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு வியாழனான நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதும் அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யறது நல்லது. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.